என் ஜோடி நீதான் என்று என்றோ எழுதி வச்சாச்சு. எப்போதும் சொந்தங்கள் போகாது, செந்தாழ கத்தாழ ஆகாது. நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில. நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி.